ட்ரம்ப் வார்னிங், அடுத்தது மூன்றாம் உலகப் போரா? உக்ரைன் ரஷ்யா மோதல் பத்தி அமெரிக்க அதிபர் சொன்ன இந்த விஷயம் உலகையே உலுக்கியிருக்கு. இப்போ பல மாசமா நடந்துகிட்டு இருக்கு ரஷ்யா யுக்ரைன் போர். தினம் தினம் ஆயிரக்கணக்கான உயிர்கள் பலியாகுது. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? கடந்த ஒரு மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட 25,000 வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளிப்படையா சொல்லியிருக்காரு. உடனே இந்த படுகொலைகள் நிக்கணும்னு அவர் உறுதியா சொல்லியிருக்காரு. அவர் ஒரு விஷயத்த கடுமையா எச்சரிச்சிருக்கார். எல்லாரும் இப்படி விளையாடினா கடைசில இது மூன்றாம் உலகப் போரில்தான் முடியும்னு ட்ரம்ப் வேதனையா பேசியிருக்காரு. உலக பொருளாதாரம் சரியா இல்லாம போறதுக்கு இந்த மாதிரி பெரிய சண்டைகள் தான் காரணம். பெட்ரோல் விலை, தங்க விலை எல்லாமே எகிரி போகுது. அதனால இந்த போர் சீக்கிரம் முடியணும்னு உலகமே எதிர்பார்க்குது. முதல்ல சில மணி நேரத்துல போற முடிச்சிடுவேன்னு சொன்ன ட்ரம்பே இப்போ விரக்தியில் இருக்காராம். சமாதான பேச்சுவார்த்தைங்க எந்த பயனும் இல்லாம இழுத்துக்கிட்டே போகுதுன்னு அவர் கவலையில் இருக்காராம். வெள்ளை மாளிகை கூட ட்ரம்ப் வெறும் வார்த்தைகளை அல்ல, முடிவுகளையே எதிர்பார்க்கிறார்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் உலக நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் இந்த போர் நிறுத்தமே ஆகல. இது உலக அமைதிக்கான பெரிய சவால். ட்ரம்ப் நிர்வாகம் இன்னும் சமாதான முயற்சிகளில் தீவிரம் காட்டுது. ஆனா அவர் சொன்ன அந்த உலகப்போர் எச்சரிக்கைதான் இப்போ உலகத்தோட மிகப்பெரிய பயம். ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்ந்தா உண்மையிலேயே மூன்றாம் உலகப் போர் வர வாய்ப்பிருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு முக்கியம்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க.